இட்லி தோசை பூரி பொங்கல்லாம் செஞ்சு போர் அடிக்குதா? அப்போ வந்து இந்த மங்களூர் பன் செஞ்சு பாருங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு 4 கனிஞ்ச வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா மசிச்சுட்டு அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை, அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 2 டேபிள் ஸ்பூன் தயிர், அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு ஒரு 2 கப் அளவுக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு விடணும். பிசைஞ்சு விட்டுட்டு இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் ஊற வச்சுருங்க. 6 மணி நேரத்துக்கு அப்புறம் மாவு வந்து நல்லா சாஃப்டாக லைட்டாக புளிச்சு வந்திருக்கும். இதை சின்ன சின்ன பாலாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம பூரிக்கு எப்படி மாவு தேய்ப்போமோ அதே மாதிரி இப்போ பூரிக்கு வந்து கொஞ்சம் திக்காக தான் தேய்ப்போம். இதை அதோட கொஞ்சம் திக்காக தேய்க்கணும். தேய்ச்சிட்டு அழகாக ரவுண்ட் ஷேப் வர்றதுக்காக நான் வந்து ஒரு டிஃபன் பாக்ஸை வந்து எடுத்துகிட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எல்லா மாவையும் திரட்டி வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. சூடான எண்ணெயில் இதை வந்து நம்ம பூரி மாதிரி போட்டு எடுத்தால் நம்ம மங்களூர் பன் வந்து நல்லா புசு புசுன்னு சூப்பராக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் போடுற ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.